அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro_SU_Suresh. தினமொரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிறது பிடிவாதம் பிடிக்கும் குழந்தை யாருக்கு பிறக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதற்கு முன்பாக நம்ம வந்து ஆன்மீக ரீதியாக, அதாவது சாஸ்திரங்கள் ரீதியாக இரண்டு விஷயங்களை ஒவ்வொரு பதிவுடன் பார்த்து வருகிறோம். அதை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு இப்போ பார்க்கலாங்க. நம்ம மாலைகள்லாம் வாங்குவோம்ல, பூ மாலை வாங்குவோம்ல, அந்த மாலையெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம என்ன செய்வோம், கரெக்டாக ஒரு ஆணியில் மாட்டி விடுவோம். அப்படி இல்லைன்னா ஒரு கைத்தை கட்டி ஒரு இடத்துல தொங்க விடுவோம். அந்த மாதிரி செய்யறது நீங்கள் பூக்கடையிலையும் அப்படி தான் இருக்குது, கல்யாண மண்டபத்துலேயும் அப்படி தான் இருக்குது, எங்கள் வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சாலும் அப்படி தான் வைப்பீங்க. அப்போ அந்த பூமாலை அப்படிங்கிறது ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு தெய்வத்துக்கு சமமான ஒரு விஷயமாக அதை நீங்கள் பாவித்து தரையில் தண்ணி தெளித்து அதை சுத்தம் பண்ணிட்டு தலை தரையில் தான் நீங்கள் அதை படுக்க வைக்க வேண்டும். அது எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தரையில் வந்து நீங்கள் சுற்றி கூட வைக்கலாம். வச்சிங்கனாலும் அது வந்து தரையில் தான் இருக்கணும், தொங்க விடக்கூடாது. சரி, இது முதலாவதாக ஒரு விஷயம். இரண்டாவதாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குளிக்கிறப்போ குளித்தல் என்ன, குளி நீங்கள் குளிக்கிறப்போ உங்களுடைய தொப்புள் நனையிறபடி தான் நீங்கள் குளிக்க வேண்டும். அப்படி குளிக்கலை அப்படின்னா ஆயில் குறையும். சரி, எப்படி தொப்புள் நனையாமல் குளிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். அதாவது சில பேர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப ஹீட்டாக இருக்குது அப்படின்னு தலையை மட்டும் கொண்டு போய் பைப்பில் விட்டு தலையை பூரா நனைச்சிட்டு அப்படி கையை மட்டும் ஒரு ஈரம் பண்ணிட்டு தலையை தொடச்சிட்டு வந்துடுவாங்க. இது மாதிரிலாம் குளிக்கிறதெல்லாம் இருக்குது, அரைகுறை குளியெல்லாம் இருக்குது. இது மாதிரிலாம் செய்தால் கண்டிப்பாக ஆயில் பங்கம் வரும், அதாவது அந்த குறைபாடுகள் வரும், கண்டங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க. அதனால் குளித்தால் தலை குளித்தாலும் சரி, உடம்பு குளித்தாலும் சரி, முழுசாக குளிங்க, சரிங்களா? அதாவது தொப்புளுங்கிறது நனைய வேண்டும். சரி நண்பர்களே, நாம் வந்து வருகின்ற இரண்டாம் தேதி ஜோதிட அடிப்படை வகுப்பானது ஆரம்பிக்க இருக்கின்றோம். இது முப்பது நாட்கள் வகுப்பு. இந்த வகுப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த அடிப்படை வகுப்பு இதற்கான ஒரு மாதத்திற்கான கட்டணம் ஆயிரம் ரூபாய் மட்டும். நீங்கள் இந்த எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் இல்லை கால் பண்ணுங்கள். அந்த கோர்ஸ் சம்பந்தமான விவரங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். சரி, இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் அவருக்கு பிடிவாதம் பிடிக்கக்கூடிய குழந்தையானது பிறக்கும் அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. சரி, உங்களுடைய ஜாதகத்தில், சரிங்களா, ஏதாவது யாருக்கு பிடிவாதம் பிடிக்கும் குழந்தை பிறக்குமோ அவங்களுடைய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி தானே குழந்தைக்கு காரகத்துவம் வைக்கிற கிரகம், ஐந்தாம் அதிபதியோட சூரியனும் ராகுவும் இருந்துன்னு வச்சுக்கோங்க, சேர்ந்து இருந்தது. ஐந்தாம் அதிபதி சூரியன் ராகு இது மூணும் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் அமைஞ்சிருந்தது அப்படின்னா அவருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் பயங்கர முரட்டுத்தனமாக இருப்பாங்க, பிடிவாதம் பிடிப்பாங்க. அவங்க பார்க்குற பிடி அந்த பிடிவாதத்தை கண்டாலே எல்லாரும் பயந்து ஓடக்கூடிய அளவிற்கு அந்த பிடிவாத குணமானது அவர்களுக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ பிடிவாதம் பிடிக்கக்கூடிய குழந்தைக்கான விதி ஐந்து குடையவனுடைய ராகுவும் சூரியனும் இணைவு பெற்றிருந்தால் பிடிவாதம் பிடிக்க பிடிக்கக்கூடிய குழந்தையானது பிறக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா நண்பர்களே, இதோட இந்த பதிவை முடித்துக் கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.